ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய என்ன எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல போகிறேன்னா, Post delivery குழந்த பிறந்ததுக்கப்புறம் என்னென்ன சேஞ்சஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக வந்து நமக்கு ஆப்ரேஷனும் நார்மல் டெலிவரியும் ரெண்டுமே கண்டிப்பாக ஒரு பெயின் ஏதாவது இருந்துகிட்டே தான் இருக்கும். நார்மல் டெலிவரினா எபிஸ்டோமி அந்த ஸ்டிச்சஸ் வந்து வெஜினலில் போட்டிருந்தாங்கன்னா அதுவும் வந்து ஒரு மாதத்துக்கிட்ட பெயின் இருக்கும், ப்ளீடிங் இருக்கும். டெலிவரி ஆப்ரேஷன் ஆச்சுனாலுமே வந்து நமக்கு வந்து அதை படுத்து எந்திரிக்க முடியாது. நமக்கு யாராவது எந்திரிக்கிறதுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம படுத்து எந்திரிக்கும் போது வந்து நமக்கு வலிக்கும் பெயின். ஏன்னா நம்ம ஃபோர்ஸ் பண்ணி வயிறு அமுங்கிட்டு அடி வயிறு அமுக்கிட்டு எந்திரிக்கிறதுனால வலிக்கும். இன்னொன்று என்னென்னா, பால் கொடுத்தாங்க, நம்ம பால் கொடுக்குறோன்னா நம்ம எனக்கு வந்து கையில் பிடிச்சி இப்படி வச்சு பால் கொடுக்க தெரியல. எனக்கு கரெக்டாக அந்த தலையுமே வந்து அந்த இதில் வந்து எல்போவில் வந்து ஹோல்ட் ஆகலை கரெக்டாக. எனக்கு வைக்க தெரியல ஆக்சுவலாக. அதனால் அது எனக்கு கஷ்டமாக இருந்தது. அதனால் பில்லோ வச்சு தான் பால் கொடுத்தேன். இப்போ வரைக்குமே நான் பில்லோ வச்சு தான் பால் கொடுத்துட்ருக்கேன். இப்போ தலை நின்றுடுச்சு, ஒரு ஃபைவ் மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அவங்களுக்கு. அப்புறம் இன்னொரு ப்ராப்ளம் என்ன வரும்னா, ப்ளீடிங் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கிட்டே எனக்கு ப்ளீடிங் இருந்துகிட்டே இருந்துச்சு. டெய்லியுமே வந்து ஒரு டென் டே ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ப்ளீடிங் நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இருந்துச்சு. ஆனால் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் கிட்ட டெய்லியுமே பேட் வைக்கிற மாதிரி இருந்தது. அப் அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஃபைவ் மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆக போது நான் ஃபுல்லாக வந்து எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங் தான். ஆனால் எனக்கு இன்னி வரைக்குமே வந்து ஃபைவ் மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு பேபிக்கு. இன்னி வரைக்கும் எனக்கு பீரியட் ஆகலை. இடையில மட்டும் ஒரு டூ மந்த் வந்து ஆகுறப்ப மட்டும் சும்மா ஒரு ஃபோர் ஃபைவ் ட்ராப்ஸ் மட்டும்தான் இருந்தது பீரியட்ஸ் மாதிரி, ஃப்ரெஷ் ப்ளட்டாக இருந்தது. அது சரி நான் பீரியட்ஸ் ஆகிட்டேன் போல இருக்குது த்ரீ மந்த்லேயே அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இன்னி வரைக்கும் வரல. அதுக்கப்புறம் என்ன வரும்னா, கண்டிப்பாக மதர் ஃபீட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து நிப்பிள் வந்து கிராக் ஆகும். கண்டிப்பாக ஸ்டார்டிங்கில் ஒரு ஒன்றரை மாதத்துலேருந்து ரெண்டு மாதம் வரைக்கும் கண்டினியூஸாக நமக்கு அந்த நிப்பிள் பால் கொடுக்கறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது வந்து அந்த நிப்பிள் கிராக் தனியாக வீடியோ போட்டிருக்கேன் என்னென்ன பண்ணேன்னு சொல்லிட்டு. அது வந்து ரொம்ப பெயினாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று வந்து உட்காந்து நம்மளால் பால் கொடுக்க முடியாது. டே அண்ட் நைட்டு வந்து நமக்கு உட்காந்தே இருக்கிற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி படுத்துட்டு பால் கொடுக்கக்கூடாது. வந்து இது நோஸில் வந்து குழந்தையோட நோஸில் வந்து பால் போயிட்டு அது இதுவாகும், உயிருக்கே ஆபத்தாகும்னு சொல்லிட்டு ஒரு தடவை டாக்டர் கூட என்னை திட்டினாங்க. நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணப்போ ஹாஸ்பிட்டலே படுத்துட்டு பால் கொடுத்ததுனால அது அன்றைக்கி தான் முடியாமல் பால் கொடுத்துட்டேன். அப்படியே நானும் தூங்கிட்டேன். அப்போ இல்லைன்னா யாராவது பேரண்ட்ஸ் யாராவது யார் உங்களை கவனிச்சுப்பாங்களோ, உங்கள் அம்மா இல்லை யாரையாவது உட்கார வச்சுட்டு அப்புறம் நீங்கள் வேணால் படுத்துட்டு பால் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேருந்து நான் இன்னி வரைக்குமே வந்து படுத்துட்டு பால் கொடுக்கறது கிடையாது, உட்காந்து தான் கொடுக்குறேன். ஸோ வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாவது நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸாவது நம்ம ஒவ்வொரு ஃபீடுக்குமே ஆகும். ஏன்னா ரொம்ப நேரம் ஸ்டக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் போக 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 வந்து கம்மியாயிடும் ஃபீட் பண்ணுறது டைம் வந்து. ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க பண்ண மாட்டாங்க.
இப்போ ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தூங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நமக்கு. வீட்டுக்கு வந்து எனக்கு இன்ஜெக்ஷன்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக ஆப்ரேஷன் ஆனதுக்கப்புறம் அந்த ப்ளட் சர்க்குலேட் ஆகுறதுக்கு என்ன, நம்ம படுத்தே இருப்போம், கொஞ்ச நேரம் உட்காந்தே இருப்போம், அவ்வளோவா ஆக்டிவிட்டீஸ் எதுவும் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் ஆகி ஒரு ஃபைவ் டேஸ் வந்து எனக்கு கண்டினியூஸாக மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து நான் இன்ஜெக்ஷன் போட்டுட்ருந்தேன். இது தவிர வேறு எதுவும் திரும்பி ரிவ்யூக்கு போகிறப்ப அவங்க இது பண்ணாங்க. இதை தவிர வேறு எதுவும் அவ்வளோவா ஸ்ட்ரகிள் இருக்காது. ஆனால் ஒரு ஃபஸ்ட்டு டூ மந்த் வந்து நமக்கு புதுசாக இருக்கும் எல்லாமே. நம்ம குழந்தைய ஹேண்டில் பண்ணுறதுலேருந்து மற்ற எல்லாமே நமக்கு புதுசு புதுசாக இருக்கும், ஒவ்வொன்றும் பயமாக இருக்கும். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன்.